ஸ்டெப்பு இறங்கி ஏறியும் ஒரு வழியாயிரும் மக்களே. முடியல, இன்னைக்கு ரொம்பவே பனி பெய்யுது. அப்பா என்ன குளிர்டா சாமி, சாமிகளை. ம் நாய் பார்த்தீங்களா? ம் சரி, குலைக்குதான் என்ன செய்யுது? கத்துது, குலைக்குது, கத்துது. பூங்காற்றே இனிப்போ. ஆட்டு மாதிரியே கூவுது. இப்போ எங்கள் ஊரில் இருக்க முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டங்க. பாரு, சரியான பனி. இங்கே பிறந்து வளர்ந்து எங்கனாலேயே இருக்க முடியல பாருங்க. மூஞ்சியெல்லாம் எரியுது. அத்தை நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அத்தை லைக்காக போடுங்க மருமானே, லைவ் வர்றதே இல்லை நான். ம் அப்புறம் எங்கே போய் பார்க்கறது? ரொம்ப நாள் ஆச்சு மருமகனே, நானும் லைவ் போடுறதே இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்ருப்பேன். சரி, அவ்வளோதான். நல்லா இருக்கிறீங்களா நீங்கள்? அப்பா என்ன குளிர், ம் ரொம்ப பனி. அத்தை நான் வந்துட்டேன், ஒன்றாவது லைக். சரி சரி, நன்றி நன்றி. வாங்க மருமானே, welcome to ஊட்டி. உங்களை அன்புடன் வரவேற்கிறார். அந்த அந்த பயபுள்ள நல்லா இருக்கிறானா? ஃபோனில் பேசினீங்களா? ஏங்க மருமகனே, அந்த விஜய் பயப்புள்ள நல்லா இருக்கிறானா? ஃபோனில் தானே டீலிங் இருக்கா? ஐயோ ஐயோ.
பார்க்கறதே இல்லை அந்த அவனை மண்டோடு மாணிக்கத்தை. ஏன் அத்தை என்னாச்சு லைவ் என்னாச்சு லைவு வரதே இல்லை அத்தை? ஆமாம், லைவு காலையில் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு இங்கே பாருங்க எவ்வளோ பனின்னு லைவ் போட்டு போகிறோம். லைக்கு விழுக மாட்டேங்குது, டென்ஷனாக வருது. அது இல்லாமல் இந்த அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு இந்த பயப்புள்ள வந்துக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்களா நம்ம விஜய். அவன் வரதில்லைங்கனால எனக்கு ரொம்ப அப் என்னது அப்செட் ஆகிட்டேன். என்னது அப்செட் ஆகிட்டேன். அவன் வந்தால் கலாச்சிக்கிட்டு பேசிட்டு இருப்பான்ல, அதனாலேயே வரதில்லைங்க ம மருமகனே. இதுக்கெல்லாம் காரணம் விஜய் தான். விஜய் விஜய் விஜய். விஜய் ஃபோன் பண்ணால் ரிங்கு போகுது, எடுத்து பேசுறதே இல்லை அத்தை. அவனுக்கு இது என்னன்னு தெரியல. ச்சே, இவனுங்களெல்லாம் நம்ம நல்லவங்கன்னு தான் நினச்சோம். ஏங்க மருமகனே, ஒரு பழக்க வழக்கு செல்லோட போகக்கூடாது. அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி பேசுவான். இல்லை, உங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறேன் நான். நல்லா நல்ல மாதிரியாக தான் சொல்லியிருக்கிறேன் அப்படி என்கிட்ட. நல்ல பையன்தான் அவன். அவனுக்கு என்னன்னு தெரியல. இங்க பாருங்க மருமகனே, சரியான பனி எங்கள் ஊரில், குளிர். இப்படி கையை செல்லு இப்படி வைக்க முடியல, ரொம்ப சில்னஸாக இருக்குது. ம் ஐயோ ஐயோ. மயில் புரோ மயில் புரோலாம் ரொம்ப நல்லா ஒரு நல்ல டைப்புன்னு தான் சொல்லியிருக்கிறேன் அப்படி விஜய். ஐயோ அப்பா. கோடியில் ஐயோ, இந்த குளிரில் பாட்டு கூட பாட முடியல சாமி. ஆ எல்லாம் திக்குது திக்குது. ம். வா.
அப்பா சரியான பனிங்க. விடிய விடிய தான் ரொம்ப பனி பெய்யுது. அடித்த மழைக்கெல்லாம் என்ன பனி பெய்யும் தானே. என்னது அத்தை, ஒரு நிமிடம் அத்தை, இப்போ விஜய்க்கு ஃபோன் செய்கிறேன், உடனே வ வர்றேன் பார்ப்போம். ஓ சரிங்க மருமகனே, ஃபோன் பண்ணுங்க. அக்கா கூப்பிட்டேன்னு சொல்லுங்க. இல்லை நான் கேட்குறேன், அவன் அக்காவாக இருந்தால் இப்படி தான் அவன் கோவிச்சுக்கிட்டு இருப்பான் நான் இத்தனை நாளைக்கும். ம் விஜய் மண்டோடு மாணிக்கம், ஏ விஜய் மண்டோடு மாணிக்கம், சுமார் மூஞ்சி குமார் விஜய். நான் தான் திட்டிகிட்டு இருக்கிறேன், அந்த சுமார் மூஞ்சியை தான் திட்டிகிட்டு இருக்கிறேன். ம் கேட்குறேன் வரட்டும், நாலு கேள்வி கேட்குறவனை. இல்லை அவங்க உங்கள் அக்காவாக இருந்தால் இப்படி தான் கோச்சுக்கிட்டு பேசாமல் இருப்பானா, லைவுக்கு வராமல்? என்ன குளிர்றா சாமி. அக்கா அக்கா அப்படிம்பா வாய் நிறைய. அப்பா ஆறு மணி ஆயிடுச்சு, லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு மை மைன் ரோட்டில். ஆனாலுமே இவ்வளோ குளிர் ஆகாதுங்க எங்கள் ஊரில். முடியல, குளிர் தாங்க முடியல. ம் ஆ நீங்களாம் பிளைன்ஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் உப்பசமாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் எங்கே குளிர். பாப்பா கை விரைக்குது தெரியுதுங்களா? இருட்டு. என்னடா அங்கே சத்தம், யாருமே இல்லை, ஆனாலும் சத்தம் கேட்குதுன்னா. வாவ், what is this? அத மீண்டுமா? வாவ், ரெண்டு what is this? அச்சோ.
இந்த வண்டிங்க இப்படி போய் கிராஸ் பண்ணி இப்படி போகிறப்போ இந்த காத்தடிக்குது, இந்த காத்தடிக்குது தானே, இந்த பனி காற்று, பூங்காத்து வீசுது பொன்மானே கொஞ்ச ஆ
என்ன பண்ணி?
பனி. ஐயோ ஐயோப்பா ராசாவே, குளிர் அடிக்குது ராசாவே. என்னடா இது சவுண்டு? சார் அதான் மச்சான். யாரு எனக்கேன தெரியவில்லை, அதை கேட்டா அப்பா. ச என்னத்த சொல்றது போங்க, தாங்க முடியல மக்களே. என்ன லைக்கு தான் விழுந்துச்சா விழுகலையா? ஓஹோ ஹோ ஹோ. ம் இதுதான் நம்ம ஏரியா வந்துட்டோம். ஓ மொத்தத்தில் ஐயோ சாமி, என்ன இப்படி இப்போ போய் ஃபோன் பண்ணிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனான், ஆளவே காணோம். மயில் ப்ரோ, மயில் மருமவனே. ஐயோ இங்கே இல்லைங்க, இங்கிட்டு ரொம்பவுமே சில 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 சிலன்னு காற்றடிக்குது. அம்மாங்கிட்டே போய்க்கலாம். இங்கே உட்காந்தோம்னா எனக்கு அவ்வளோதான், கையுங்காலெல்லாம் விரைச்சிக்கும் பார்த்துக்கோங்க. முடியல முடியல.
இப்படி ஓரத்தில் நின்றாலுமே அந்த தண்ணி சொட்டுதல் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க தண்ணி, அது வந்து கடு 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 கடுன்னு விழுகுது. அப்பா முடியல.
சாமி குட் மார்னிங்.
வந்துட்டேன்.
நேற்று நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்க ரொம்ப பிஸியா போயிட்டீங்க.
விஜயிடம் பேசினேன், வர சொன்னேன், வருவார்.
அப்புறம் வீட்டு வழியில நீங்களும் பொண்ணும் போனீங்களா?
இல்லை மருமகனே, அவங்க அக்காவாக இருந்தா சரி, நம்ம அக்கா அவனுக்கே நல்லா தெரியும். நம்ம அக்கா நம்ம மேலே தான் லைவ் போட மாட்டேங்கிறாங்க, சரியாக வர மாட்டேங்கிறாங்க, லைவுக்கே வர மாட்டேங்கிறாங்கன்னு அவனுக்கு தெரியும் தானே.
சரி, ரொம்ப பிஸியா போயிட்டீங்க, சரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
அக்கா அக்காங்க அதெல்லாம் பொய்யா? இதெல்லாம் வேஷமா? பாசம் இல்லையா?
வாங்க வாங்க, மடான்னு வாங்க, நம்ம எஸ்கேப்.
ஏ இப்போ சீரியஸாக பேசுகிறேன் கேளுங்க. அவங்க அக்காவாக இருந்தால் இவன் இப்படி விடுவானா பேசாமல்?
நான் உங்களை பார்த்துட்டு தான் இருந்தீங்க.
நம்ம அக்கா கூட பேசி எத்தனை மாதம் ஆச்சு? அவங்க தான் ஏதோ கோவத்தில் சொல்கிறாங்க பேசுகிறாங்கன்னா நம்ம இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சுருக்கணும்? பேசியிருக்கணும் தானங்க மருமவனே. கரெக்டாக இல்லையா சொல்லுங்க. ஆ அதை விட்டு போட்டு இது வரவே மாட்டேங்கிற. நம்ம அக்கா ரொம்ப டிப்ரெஷனாக டிப்ரெஷனில் இருக்கிறாங்க நம்ம லைவுக்கு போகாதனால அப்படின்னு சொல்லி நினைக்கணும் தானே. ஆ சரி, ஐயோ இவனுங்கெல்லாம் பாசமே வைக்கலைங்க மருமவனே. ஐயோ இங்கே குளிருது, தாங்க முடியல. அவன் வரட்டும், நாலே நாலு வார்த்தை தான் பேசுவேன். ம். அச்சச்சச்சச்சச்சோ அவ்வளோதான், பதிமூணு நிமிஷம் ஆச்சு. ஆறும் பத்து ஆக போகுது மக்களே. ஏன்னா இப்போல்லாம் அதிகாரிங்க இங்கே வராங்க. அப்பா சொன்னேன் அத்தை, சாரி லைவு சரி லைவுக்கு வர முடியல, சாரி லைவுக்கு வர முடியல சொன்னாங்க. பல பழைய ஆளுங்க பழைய ஆளுங்க எல்லோரும் வாங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்போ திக்கி திக்கி படிச்சிருந்தேன்னா அவன் ஐயோ இந்த கமெண்ட் வரப்பெல்லாம் இப்படி படிக்கிறப்பெல்லாம் எனக்கு மருமகனே அவன் கலாய்ப்பான்ல, அதுதான் எனக்கு ஆகும். அதனாலே நான் லைவே போடுறதில்ல. இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான் மருமகனே. மருமகனே லைவ் போடாததுக்கு காரணமே அவன் தான். ஏன்னா எத்தனை ரெண்டு மூணு நேரம் லைவ் போடுவேன். காலையில், அப்புறம் வந்துட்டு மதியம் ம் பதினோரு மணி லைவு, மீண்டும் ஒம்பது மணி லைவ். யார் காரணம்? அவன் தான் காரணம். ஆ அந்த சுமார் மூஞ்சி குமார் தான் காரணம்.
டீ குடிக்கிற ஆளுங்க எதுக்கு திரும்பி திரும்பி பார்க்கணும்?
சே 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 என்னது ஒன்றும் முடியலைங்க மருமகனே. ஆ சரி, அவன் வந்தால் ஒரு நாலு வார்த்தை திட்டலான்னு நினச்சேன், திட்ட முடியல. இங்கே வருங்க, என்னது அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பாட்டு அத்தனை நல்ல பாட்டு, அருமையான பாட்டு போட்டிருக்கிறேன். டைலாக்கும் புரியல, பாட்டும் புரியலைங்க அத்தைங்கிறீங்க. ஆ ஆ உங்கள் ஊரில் இப்போ பிளைன்ஸ்லலாம் எப்படி இருக்குது குளிர்? ஏங்க மயில் மருமகனே இருக்கிறீங்களா? எங்கள் அத்தை விஜய் கிட்ட பேசிட்டு, எது எங்கள் அத்தை விஜய் கிட்ட பேசிட்டு வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு, இன்னும் வரலையே அத்தை. அவன் ஒரு மண்டோடு மாணிக்கம். ஐயோ ஐயோ, வருவா வருவா விடுங்க. நான் வந்தால் வேற நான் திட்டுவேன்னு சொல்லிக்கிறேன்ல, நாலு வார்த்தை பேசுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன்ல, அதனால வரமாட்டான். ஆனால் வருவான். லைவ் கண்டினியூ பண்ணுறமா கண்டினியூ பண்ணணுன்னா அவன் லைவுக்கு வரணும், பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அவனை இந்த லைவ் மறுபடியும் கண்டினியூ பண்ண மாட்டேன். டைமிங் எல்லாம் வந்துச்சு, டைமிங் இப்போ அப்படியே டைமிங் எல்லாம் சேர்ந்துச்சு மருமகனே. கஷ்டப்பட்டு நாலு வருஷம் டைமிங் சேர்த்துனேன். அப்போ இப்போ வந்துட்டு லைவ் போடாதனால அப்படியே டைமிங் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போயிடுச்சு. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. எங்கள் ஊரில் கு குளிர் ஊட்டி விட ஊட்டியை விட பாதி அத்தை. அப்படியா? ஐயையோ, இது யார் சாமி இப்படி அழுதுட்டு வர்றது காலையில்? முருகா, திருச்செந்தூர் முருகனா? அச்சோச்சோ, ஏன் காலையில அழுகிற சாமி முருகா? ஏன் முருகா? முருகா, ஐயோ, இது எதுக்கு இந்த காலையில் இப்படி இத்தனை அழுகாச்சு? இந்த அவன் ஒருத்தன் தான் அழு அழுகிற பொம்மையாக போட்டுட்டு வருவான், அந்த சுமார் மூஞ்சி குமார் மண்டோட மாணிக்கம். ஆ யாரப்பா நீங்கள்? உங்கள் பேர் என்ன சாமி சொல்லுங்கள். அழுகாதீங்க காலையில் வியாழக்கிழமை அதுமா. நேற்றுக்கு புதன்கிழமை, இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளான்னைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
என்னம்மா இங்க என்ன ஓட்டம் ஓடுது தெரியுமா?
என்னங்க மருமகனே?
சரியான ஓட்டம் ஓடும்.
ஐயோ, இந்த பையன் ஏன் இப்படி இத்தனை அழுகாச்சா இருக்கிறான்? ஒருவேளை அவனா இருக்குமோ இவன்?
மோகராமே
ஏய் அவனாடா நீ?
ஐடி மாற்றி வந்திருக்கிறானா மருமகனே? பாருங்க, இவனை போயிட்டு செக் பண்ணுங்க.
ஓட்ட ஓட்டு
ஆ
சரியான
டேய் சுமார் மூஞ்சி குமார், மண்டோடு மாணிக்கம், விஜய் மண்டோடு, உன்னால தான்டா டைமிங் எல்லாம் எங்க எனக்கு குறைஞ்சிட்டு போயிடுச்சுடா. எத்தனை நாலு வருஷம் நாலு வருஷமாக சேர்த்தி வச்சிருந்த டைமிங் இந்த மண்டோடு மாணிக்கனால தான் மருமகனே டைமிங்கே போயிடுச்சு.
மசாலா என்ன தின்னுட்டு அந்த பேப்பர்
இன்னும் மீண்டும் இந்த டைமிங்கை சேர்த்துறதுக்கு இன்னும் நாலு வருஷம் டைம் எடுக்கணுமா?
பண்ணுங்க, அவ்வளோ.
ச நண்பரே, அழுவா அழுவுற
ஆனால் மக்கள் வரானுங்க, ஒவ்வொருத்தர் நாலு பேர்.
பொம்மைய பொம்மைக்காரரே யாரு நண்பரே சொல்லுங்கள். தென்காசி என்னது? தென்காசி மாமா. தென்காசி மாமாவா? தென்காசி மாமான்னா யாருப்பா? ஐயோ எனக்கு தெரியலையே.
என்ன வேற என்ன பண்றது?
என்ன நம்ம லைவ்ல பழைய ஆளுங்க யாரு தெரியும் எனக்கு? இந்த விஜய் பையன், மயில் மருமவன், அவன் யார்?
பொழப்பு பதினஞ்சு வருஷம்
அந்த அவன் அவன் யாரு? ஜெயம் ரவி.
நாலு ரூபா போகும்.
அப்புறம் அந்த அந்த நம்ம பிள்ளைங்க அந்த ஊர்.
கிளாஸ் கழுவும் போது ஆட்டோமேட்டிக்காக
ஐயோ அதுக்கு முன்னாடி போனோம்னா அவன் அழகன், அந்த அஞ்சாசிங்கம், அதுக்கப்புறம் ஐயோ பேருங்களெல்லாம் மறந்துட்டு போங்க குளூரில்.
அதுவும் அவங்க அப்பா வந்து
சாமி அழுகிற பொம்மையை போட்டிருக்கிற தம்பியே, யார் சாமி நீ? எதுக்கு சாமி அழுகிற? தென்காசிலேருந்து இங்கே வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற இங்கே எங்ககிட்ட அழுகுறீங்களே தம்பி. பழைய ஃப்ரெண்டு.
பை கூட கொஞ்சம்
பழைய ஃப்ரெண்டா? பழைய ஃப்ரெண்டு யாரு? தென்காசி. ஆமாம். ஐயோ ஆத்தா ஆத்தா மேனே அவனா அவனா அவனாடா நீ? தாய் கிழவிங்கிறவன் இவன். ஆத்தா ஆத்தா அப்படின்னு சொல்கிறவன் நீ, கரெக்டா? தென்காசி மாமா என்ன புரியல நண்பரே, புரியும்படி சொல்லுங்கள், புரியும்படி சொல்லுங்கள் ப்ரோ. மருமானே பார்த்தீங்களா இந்த பைய பிள்ளைய, அந்த முட்டைக்கண்ணை மூஞ்சியை நான் காணோம் பார்த்தீங்களா? ஆ என்னை கூப்பிடாதீங்க, விட்டுருங்க மருமகனே, நான் வேணாம். நீங்கள் நீங்கள் ஃபோனில் பேசிக்கோங்க, அவனுக்கு ஒரு ஆறுதலாக. லைவுக்கு வாங்கன்னு கூப்பிடாதீங்க. அவனா எப்போ, அதாவது அம்மன் படத்தில் சொன்ன மாதிரி, நீயா பொட்டு வச்சு சி நானா பொட்டு வச்சு வாமா அப்படின்னு கூப்பிட்டா மட்டும்தான் நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறான். ஆளையும் மா மண்டையும். ஆ ம். அந்த அந்த பையன்தான் இவன் இவன் தென்காசி பையன். அது யாரு? ஆத்தா ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஐடிங்க தான் மறந்துடுற, பேருங்களை போடாமல் பாரு எப்படி வந்திருக்கிறானுன்ட்டு. சரி மருமகனே, நான் என்ன சொல்கிறேன்னா, இது இருபத்தி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஆறே கால் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகாரிங்க வந்துட்டு இருக்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அதுக்குள்ளே பாதி ரோடாவது முடிச்சிருக்கணும் தானே. ம் என்ன இந்த லைவு போடுறது வேஸ்ட்டு தான். ஏன்னா டைமிங் ஏற மாட்டேங்குது, எல்லாம் கம்மியாயிட்டே போயிட்டுருக்குது. இந்த டைமிங் ஏறினதெல்லாம் கம்மியாயிடுச்சு. அது வந்துட்டு அப்படியே லைவ் போட்டு வீடியோ போட்டு கொண்டு போயிட்டே இருந்திருக்குன்னா டைம் ஏறி இருக்கும் நேரத்துக்கு. இப்போ அப்படியே லெவல் கம்மியாயிடுச்சு. சரி, நானும் சொல்லிட்டு தான் வந்தேன். அப்புறம் ஃபோன் பேசலாம் அப்புறம் ஃபோன் ஃபோன் பேசலாம் வாங்க லைவுக்கு சொன்னேன் அத்தை. இன்னும் விஜய் வரையே வரலையே அத்தை. சரி பரவாயில்ல விடுங்க மருமகனே. அவன் வந்துட்டு நம்ம வந்துட்டு உண்மையான பாசத்தோட நம்ம பேசுகிறோம். அவன் அவன் வந்துட்டு நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறான். நடிப்பெண் ந என்னது ச்சே, அப்படி சொல்லக்கூடாது பாவம். அஞ்சு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு வருவாங்க வருவாங்க லைவுக்கு. லைவுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வருவாங்க. ம் எங்கள் அக்கா வர வர லேட்டு. ம் எவ்வளோ நேரம் நான் என்னது அலாரம் வச்சு எந்திரிச்சேன் அக்கா அப்படிம்பா. அதெல்லாம் நினைக்கிறப்ப தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவன் அப்படியெல்லாம் பேசிட்டு நினைக்கிறப்ப தான் கஷ்டமாக இருக்கும். ம் ஏக்கா என்ன இவ்வளோ நேரமா லைவுக்கு வர, சீக்கிரமாகவே வரமாட்டியா, எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது அப்படிம்பான். ஆ உரிமையோடு அதெல்லாம் பேசிட்டு இப்போ லைவுக்கு சரி நம்ம தான் அக்கா டிப்ரெஷன் ஆகிட்டாங்க, அதனால தான் லைவ் போகிறதில்லன்னு தெரியணும் தானே அவனுக்கு. வரணும்ல அப்படின்னு நினச்சிருந்தா வந்திருப்பானுல்ல. நாலு வருஷமாக கஷ்டப்பட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல விடுங்க, அவன் வந்துடுவான். சரி மருமகனே, என்ன இப்போ இந்த மார்கழி மாதத்தில் கோயிலில் உங்களுக்கு என்ன வேலை இல்லையாண்ணா? சரி பாருங்க, நான் மீண்டும் நேற்று அப்படி தான் சொன்னேன். மீண்டும் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு எல்லாம் இங்கே ஒயிட் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறனால இது ரொம்ப வேலை வீட்டில். இங்கேயும் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் போயிட்டு வேலையை செய்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் நான் கால் பண்ணி பேசுகிறேன் அத்தை விஜய்க்கு. ஏன் ஏதாவது வேலையாக இருக்கும் அத்தை, விஜய் பையனை வரட்டும் அத்தை பார்ப்போம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி மருமகனே. அண்ணா வாங்கண்ணா. ம் சரி மருமகனே, வந்ததுக்கு நன்றி. வாங்க, பதினோரு மணி லைவ் இருந்தால் லைவ் போடுறேன். ஏன்னா என் வீட்டில் கொள்ளே வேலை, மாலை போடணும், மார்கழி ஒன்றுக்கெல்லாம் மாலை போடணும்ல முருகனுக்கு. அதனால் வீட்டில் வேலை வேலை நடந்துட்டு இருக்குது. அதனால தான் லைவுக்கு பதினோரு மணின்னு சொல்லிட்டு நேற்றுக்கெல்லாம் வரவே முடியல. சரி மருமகனே, சரி பார்த்து பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். வாங்க, அப்பப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்துட்டு வந்து ஒரு கமெண்ட்டை போடுங்க, பேரை மறந்துடுவேன். சரி அத்தை, மீண்டும் பார்ப்போம். நன்றி நன்றி நன்றி. ஓகே, நன்றி. பாய் பாய்.